Like, comment, and subscribe.
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், ஸ்ரீ ஜெயவர்தனபுர யூனிவர்சிட்டியால் external Bachelor of Arts in English என்ற டிகிரி கால் பண்ணப்பட்டிருக்குது. இதில் முக்கியமான விஷயம், இந்த டிகிரியை பற்றி நாங்கள் ஸ்பெஷலாக கதைக்கிறதுக்குரிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், வழமையாக பேச்சுலர் ஆஃப் ஆர்ட்ஸில் இங்கிலீஷ் என்ற டிகிரிக்கு விண்ணப்ப படிவம் கோரப்படும் போது கட்டாயம் உயர்தரத்தில் இங்கிலீஷ் என்ற சப்ஜெக்டை, அதாவது நாங்கள் உயர்தரத்தில் ஜென்ரல் இங்கிலீஷ் என்ற ஒரு சப்ஜெக்ட் எல்லாரும் எடுத்திருப்போம். ஆனால் இங்கிலீஷ் என்று சொல்லி நாங்கள் எடுக்கிற முதல் முக்கிய மூன்று பாடங்களில் ஒரு பாடமாக இங்கிலீஷ் என்ற சப்ஜெக்ட் எடுத்திருக்கணும் என்ற வேண்டுகோளை வழமையாக வைக்கிறவங்க. ஆனால் இந்த எக்ஸ்டர்னல் டிகிரிக்கு அப்படி இல்லை. நீங்கள் உயர்தரத்தில் ஏதாவது மூன்று பாடங்களில் நீங்கள் கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்த பரீட்சையில் ஏல பரீட்சையில் என்றாலும் சித்தி அடைஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் இந்த கற்கை நெறிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதுதான் இதில் முக்கியமான ஹைலைட் பாயிண்ட். அப்போ இப்போ யாராக இருந்தாலும் ஏ லெவலில் ஒரு மூன்று பாடங்களில் 3 எஸ் சித்தி இருக்குமா இருந்துச்சுன்னா அந்த நபரால் இந்த கற்கை நெறிக்கு விண்ணப்பிக்க முடியும். இது இதில் ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. ஓகே, இப்போ அவங்கள எப்படி அவங்க செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொன்னால் ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட் ஒன்று நடத்துவாங்க, இங்கிலீஷ் பாடம் சம்மந்தப்பட்ட. அதில் நீங்கள் சித்தி அடைகிறத வச்சுக்கொண்டு அவங்கள தெரிவு செய்வாங்க. இது இதில் ஒரு பிரேக் பாயிண்டாக இருக்குது. அப்போ இது ஒரு வாய்ப்பாக அமைய போகுது அப்படின்னு சொன்னால், ஏ லெவலில் இங்கிலீஷ்ன்ற பாடம் பொதுவாக தமிழர்களை பொறுத்தவரை பெருசாக எடுக்கிறது இல்லை. பொதுவாக அது ஒரு குறைவான தெரிவு. இருந்தாலும் நீங்கள் ஒரு Bachelor of Arts in English என்ற ஒரு டிகிரியை முடிக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இருக்குது. இப்போ வழமையாக எங்கள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் HND in English என்றதுதான் வழமையாக ATI ஊடாக செய்கிறவங்க. அப்படியான மாணவர் மத்தியில் இது டிரெக்டாகவே நீங்கள் பேச்சுலர் டிகிரிக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு தருகிறது. மற்ற இதில் இருக்கிற ரெண்டாவது விஷயம், இது ஒரு 3 வருட கற்கை நெறி. இந்த 3 வருட கற்கை நெறிக்கு உங்களுக்கு இது ஒரு பகுதி நேர ஹைபிரிட் மோட் கோர்ஸாக இருக்க போகுது. அப்போ நீங்கள் எல்லா கிளாஸஸ்க்கும் அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்லைனில் படிக்கக்கூடிய வசதிகளோடு இருக்க போது பரீட்சைகளுக்கு மாத்திரம்தான் நீங்கள் பிரதானமாக அங்கே, அதாவது பல்கலைக்கழகத்துக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கும். அப்போ நீங்கள் வீட்டில் இருந்து கொண்டே ஒரு பகுதி நேரமாக ஒரு தொழிலுக்கு போய்க்கொண்டு படிக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையலாம். அடுத்த மூன்றாவது விஷயம் பார்த்தோம்னா, இந்த கற்கிறதுக்கான மொத்த கட்டணம் கிட்டத்தட்ட 2,50,000. 3 வருடங்களில் நீங்கள் முதல் வருடத்துக்கு 1 லட்சம், ரெண்டாவது வருடத்துக்கு 1 லட்சம், மூன்றாவது வருடத்துக்கு 50,000 கட்டினா சரி. 2,50,000ன்றது ஒரு பாரிய அளவான தொகையாக இருக்காதுன்னு நான் நம்புகிறேன். அடுத்த இதில் இருக்கக்கூடிய முக்கியமான கடைசி விஷயத்துக்கு போனோம்னு சொன்னால், இந்த கற்கை நெறின்றது குறிப்பாக 2024ஆம் ஆண்டு பரீட்சை எழுதின, அதாவது கடந்த வருடம் உயர்தர பரீட்சைக்கு தோற்றி 3 பாடங்களில் சித்தி அடைந்த ஒரு மாணவர், அதாவது பல்கலைக்கழக வாய்ப்பு கிடைக்காம 3 பாடங்களில் ஒரு 3 இயர்ஸ் எடுத்த பிள்ளைக்கு கூட இந்த கோர்ஸை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
அப்போ ஒரு டிகிரி வேணும், நான் ஏதாவது ஒரு ஃபீல்டுக்குள்ள ஒரு SLIS exam எழுதுறதுக்கோ எனக்கு ஒரு டிகிரி வேணும், அல்லது நான் ஒரு டீச்சிங்கில் போகிறதுக்கு எனக்கு ஒரு டிகிரி வேணும்னு யோசிக்கிற ஒரு பிள்ளைக்கு உண்மையாகவே ஒரு மிக குறைந்த கட்டணத்தோட ஒரு அரசாங்க பல்கலைக்கழகம், இலங்கையில் இருக்கிற முக்கியமான அரசாங்க பல்கலைக்கழகத்தில் ஒன்றிலிருந்து உங்களுக்கு ஒரு டிகிரியை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. இப்போ நீங்கள் குறிப்பாக எப்படி பார்க்கலாம், 2024ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சைக்கு தோற்றி 3 பாடங்களில் ஒரு நல்ல சித்தி அடைஞ்சு Bachelor of Arts என்ற டிகிரியை ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் போய் படிக்கிறதுக்கு கிடைச்ச ஒரு பிள்ளையை விட மிக சீக்கிரத்தில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஃபார்வேர்டாக இந்த கற்கை நெறிமூடாக நீங்கள் ஒரு டிகிரி எடுத்துகிட்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இடத்துல நீங்கள் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, பல்கலைக்கழக வாய்ப்பு கிடைச்சு அதனூடாக போய் பல்கலைக்கழகத்தில் கிட்டத்தட்ட 4 வருடங்களை பூரணமாக செலவழித்து பல்கலை பட்டம் பெற்றுட்டு வர்ற ஒரு பிள்ளையை விட பகுதி நேரமாக கற்றுக்கொண்டு ஒரு வேலைக்கு போய் அனுபவத்தோட ஒரு 3 இயர்ஸ் எடுத்த பிள்ளை இந்த டிகிரியை முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல. இப்போ நாங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம், எந்த வாய்ப்பை நாங்கள் பயன்படுத்தி கொள்ள போகிறோம். ஒரு இன்டர்னல் ஸ்டூடெண்டாக நாங்கள் போகிற வாய்ப்பு எங்களுக்கு அதன் பெருமதி எந்த அளவுக்கு இருக்க போகுது, அப்போ நாங்கள் இதை நாங்கள் ஒரு புத்தி சாதுரியமாக பயன்படுத்துறது, இது தொடர்பாக நாங்கள் பாரிய அளவில் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்குது. இன்றைக்கு பல்கலைக்கழகங்களுக்குள்ள உள்வாரி பட்டதாரிகளாக மாணவர்கள் போய் தங்களோட காலப்பகுதியை வேஸ்ட் பண்ணுறதை விட வெளிவாரி பட்டப்படிப்புன்றது ஒரு நல்ல எஃபெக்டிவான ஒரு வேயாக இருக்குது. அதுக்கு இது ஒரு நல்ல உதாரணமான கற்கை நெறியாக இருக்குது. உண்மையிலேயே இப்போ ஜெயவர்த்தனபுர யூனிவர்சிட்டின்றது ஒரு ஸ்டாண்டர்டில் கூடின யூனிவர்சிட்டி இல்லைங்க இந்த லிஸ்ட் அவுட்டில். அப்படி இருக்கைக்குள்ள ஈஸியாக நீங்கள் குறிப்பிட்ட டைமுக்குள்ளே இந்த கோர்ஸை முடிச்சுட்டு வரலாம். அதனால் இது உங்களுக்கு பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும், பயன்படுத்தி.